நான் அந்த நுவரேலியா போகிற பகுதியில் ஒரு அருமையான அனுமன் கோயில் ஒன்று இருந்தது. அந்த அனுமன் கோயிலுக்கு மேலே ஏறி போகணும், படிக்கட்டில் ஏறி போகணும். நான் போன உடனே அந்த அங்கேருந்தவர் என்னை பார்த்த உடனே வரவேற்று சூடதிகாரணம் எல்லாம் கொடுத்துட்டு, நீங்கள் இங்கே வந்ததுக்கு நினைவாக உங்கள் பூஜை ரூமில் இதை வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று கொடுத்தாரு. சிறிய ராமர், சீதை, லட்சுமணன் மூணு பேர் நிற்கிறாங்க. அனுமன் மண்டி போட்டு அவங்கள வணங்குற மாதிரியான ஒரு சின்ன அழகான சிற்பம் அது. அது எனக்கு கொடுத்தாரு. இன்றைக்கும் நான் பூஜை அறையில் வச்சு வழிபட்டுக்கிட்டு இருக்கேன்.
ரகுபதி ராகவ ராஜா ராம் ராம.
அப்புறம் அந்த அங்கேருந்து காமிச்சாங்க, இந்த மலையை பாருங்களேன். அது எப்படின்னா அந்த மலை முகடு அனுமன் படுத்திருப்பது போல இருக்குது. இது அங்கே இன்றைக்கும் காணப்படுற காட்சி. அப்போ ராவன் கோட்டை, அசோகவனம், நிறைய அசோக மரங்கள் நிறைந்தது. ஒரு அஞ்சு நிமிஷத்துக்குள்ளே ஒரு யானை கிராஸ் பண்ணிருங்க எப்படியாவது. நான் கூட நினைப்பேன், சீதை வந்து இவ்வளோ நல்ல இடத்த விட்டுட்டு போயிட்டாங்களே அப்படின்னு கூட நினைப்பேன். ஏன்னா அவ்வளவு அழகாக இருக்குது பார்ப்பதற்கு. அத்தனை அருமையான இடம்தான் அது. அந்த இடத்துல தான் என்ன ஏற்படுது, அவன் மாற்றான் மனைவியை கொண்டு வந்து வச்சுட்டாங்கிற ஒரு பிழையை தவிர பாக்கி எப்படி பார்த்தாலும் அது எவ்வளோ அழகான ஒரு இடம்ங்கிறத நம்ம என்றைக்கும் பார்க்குறோம். எப்பயாவது வாய்ப்பு இருந்தால் இலங்கை பயணப்பட்டால் மலையக பகுதியாகிய இந்த நுவரேலியா பகுதிக்கு போயிட்டு வாங்க.